ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்களானது ஏற்பட போகிறது. அந்த ஒரு திருப்பங்கள் மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். பிப்ரவரி 11ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடிய இந்த ஒரு கிரக சேர்க்கைகளின் மூலமாக மேசராசிக்காரர்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலங்களைப் போலவே துன்பங்களும் வந்து கஷ்டங்களும் சந்தித்த நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் தொடரப்போகின்றதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான ஒரு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசி நேயர்கள் சந்திக்க போகின்றார்களா? இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படை சஞ்சாரங்களை வைத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறக்கூடிய சம்பவங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மேசராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் கொடுத்துருக்கு, இந்த தைப்பூச திருநாளுக்கு பிறகு எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக மாற்றங்களானது ஏற்படுது, இது போன்ற எல்லா விஷயத்தையும் இப்போ டீட்டெயிலாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலன்கள் என்ன, அதாவது மேசராசிக்காரர்களுக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய வீட்டினுடைய பூஜை அறையில் வந்து செய்து கொள்ளணுங்க. அது என்ன அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. இந்த பிப்ரவரி 11ஆம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே மிஸ் பண்ணாமல் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வெற்றிலையை கொண்டு 6 தீபங்களை முருகப்பெருமானின் முன்பாக வந்து நீங்கள் ஏற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து உங்களுடைய பிரச்சனைகளை கஷ்டங்களை வைத்து நீங்கள் இந்த தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை செய்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காணலாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் செய்துக்கோங்க. மேஷராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாளுக்கு பிறகு இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு வந்து ஏற்படுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களால் செலவுகளும் வந்து உண்டாகலாங்க. இல்லை வீட்டு பராமரிப்பு செலவுகளாக கூட இருக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வீண் விரயங்களாக கூட இருக்கலாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். அதேபோல் உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் உதவிகள் கிடைப்பது கடினமாக இருக்குங்க. எந்த காரியங்களில் ஈடுபட்டாலுமே மன தடுமாற்றங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக பயணங்கள் சென்று வர வேண்டியும் இருக்கு. வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்பார்கள். அதே போல் ஒரு சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாகலாம். கவனங்கள் தேவை. உங்களுடைய குடும்பத்தில் வாக்குவாதத்தையும் கோபத்தையும் தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது உங்களுக்கு தேவை. விருந்தினர்கள் வந்து செல்வார்கள். பெண்களுக்கு மன தடுமாற்றங்கள் இல்லாமல் எதையுமே வந்து செய்வது நல்லது. தேவையான உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். வீண் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பது மனதில் மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தேர்வில் அதிக மதிப்பெண் குறிக்கோளுடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுவீர்கள். கலைத்துறையினருக்கு பணவரவு ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா எடுக்க தூண்டும். அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாங்க. கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாகவே நன்மையும் உண்டாகும். மேலுமே மேசராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்குங்க. எதிர்பார்த்த பண வசதிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகளானது நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது காணப்படுங்க. அதேபோல் உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் கொஞ்சம் சுமாராக நடக்கலாம். எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலுமே வியாபாரங்கள் தொடர்பான செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிச்சுமைகள் குறைந்து காணப்படுவர். உங்களுடைய வேலையில் திறமைக்கான பாராட்டானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோயானது நீங்கும். அவர்களது நலனில் அக்கறையும் காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். மேலுமே ஒரு சில சமயங்களில் குடும்பத்தில் சிறு பிரச்சனைகளானது ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதங்களானது ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான ஒரு சூழ்நிலையானது ஏற்படுங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் வந்து இருப்பார்கள். எனவே எல்லோரையுமே அனுசரித்து செல்வதனால நன்மையானது உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குவீர்கள். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணமானது வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே கொடுக்குங்க. வீண் மனக்கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமையானது ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத ஒரு தடுமாற்றங்களானது ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. அதேபோல் வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனங்களானது தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயத்தையும் அடைவீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு குறையும். பணவரவானது கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும்.
சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியாக கவனத்தை செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனையை நீங்கள் கேட்கலாம். அதேபோல் வழக்கு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பங்களானது இப்பொழுது நீங்கும். வீண் அலைச்சல், காரிய தடைகளானது ஏற்பட்டாலுமே தடைகளானது நீங்கி காரியங்களானது நடந்து முடியும். அலைச்சல்கள் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சிகள் அனைத்துமே கை கொடுங்க. தேவையான வசதிகளானது உங்களுக்கு உண்டாகும். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். அதேபோல் உடல் சோர்வு, மனக்குழப்பங்களானது ஏற்பட்டாலுமே செலவுகளானது கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே வந்து செய்வது நன்மையை கொடுக்கும். தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயரும் வாங்குவீர்கள். அதேபோல் இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்தில் வக்ர நிலையில் இருந்தாலும் குருவினுடைய சஞ்சாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருப்பதனால எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து முடியும். முக்கிய நபர்களினுடைய சந்திப்பும் அவர்களால் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருப்பதின் மூலமாக பலம் பெற்றிருக்கின்றார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரங்கள் தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகளானது கிடைக்கலாங்க. செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பார்கள். குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். குடும்பத்தில் சந்தோஷங்களானது உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேரலாம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்களானது நீங்குங்க. பிள்ளைகளுடைய கல்வி பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். உறவினர்களுடைய மத்தியில மரியாதையானது கூடுங்க. சுக்கிரனுடைய சாரபலத்தினால தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களானது இப்பொழுது நீங்கும். பெண்களுக்கு எதிர்பாராத சந்திப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. திடீர் செலவுகளானது உங்களுக்கு உண்டாகும். முக்கிய பொறுப்புகளானது கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களினுடைய ஆதரவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினர் கூடுதலாகவே வந்து பார்த்தீங்கன்னா உழைக்க வேண்டுங்க. அதேபோல் உங்களது வேலைகளை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வார்கள். கடன் பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். செல்வ நிலைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயருங்க. இறுக்கமான ஒரு சூழ்நிலைகளானது இப்பொழுது மாறும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். எந்த காரியத்திலுமே சாதகமான பலன்களை பெற வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதுங்க. பயணங்களின் போது கவனங்களானது உங்களுக்கு தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தியான ஒரு நிலைகளானது காணப்படும். தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. கல்வியில் மேன்மையானது ஏற்படும். இந்த ஒரு காலகட்டத்தில் நிலுவையில் உள்ள பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது தீர எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் உண்டாகும்.
குடும்பத்தின் மீது பாசங்களானது அதிகரிக்கும். அவர்களுடன் இனிமையாக பேசி பொழுதையும் கழிப்பீர்கள். மனம் மகிழும் கூடிய சம்பவங்களானது நடக்குங்க. முயற்சிகளில் வெற்றியானது உண்டாகும். பணவரவும் உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.